வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மேஷ ராசி சுக்கிர பகவான் சஞ்சாரம் ஏப்ரல் 25 அன்று நடைபெறுகிறது. இக்காலத்தில் கன்னி விருச்சிகம் ஆகிய இந்த ரெண்டு ராசி மக்கள் எதிர்மறையான பலன்களை பெற்று பாதிக்கப்படுவார்கள் என்பது இந்த கிரகங்கள் தெரிவிக்கின்றன. அதை பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். சுக்கிர பகவான் தனது சொந்த ராசிகளான ரிஷபம் மற்றும் துலாம் ராசியில் இருக்கும் போதும் மற்றும் மீன ராசியில் இருக்கும் போதும் மிகவும் நல்ல பலன்களை ஜாதகர்களுக்கு அளிப்பதாக தெரியப்படுகிறது. சுக்கிர பகவான் வசீகரம், அழகு, மகிழ்ச்சி, ஆடம்பரம், காதல் மற்றும் காமம், உடல் ஈர்ப்பு, படைப்பாற்றல் மற்றும் அழகியல் ஆகியவற்றின் கிரகமாக காணப்படுகிறார். இதனால் இவரை மகிழ்ச்சியின் இறைவன் என்று அடிக்கடி குறிப்பிடப்படுகிறது மக்களால். மற்றும் வாழ்க்கையின் பல அம்சங்களில் சக்தி கொண்டு இவர் விளங்குகிறார். மேஷத்தில் சுக்கிரன் பெயர்ச்சி என்பது உலகளாவிய தாக்கங்கள் பற்றி நாம் பிறகு பார்க்கலாம். முதலில் மேஷராசியில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும் காலத்தில் கன்னி விருச்சிகம் ஆகிய இந்த ரெண்டு ராசிக்காரனுடைய எதிர்மறையான பலன்களால் பாதிக்கப்படுகிறார் என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். கன்னிராசி மக்களுக்கு சுக்கிர பகவான் இரண்டாம் வீட்டையும் ஒன்பதாம் வீட்டையும் ஆட்சி செய்கிறார். மேலும் இவர் திடீர் ஆதாயங்கள், நீண்ட ஆயுள் மற்றும் அமானுஷங்கள் ஆகிய எட்டாம் வீட்டிற்கு இப்பொழுது இடம்பெயர்ந்து அங்கு வாசம் செய்கிறார். இதனால் உங்களுக்கு நம்பகமான டெமோக்களின் குறிக்கோள் உங்களை மோசமாக காட்டுவதாகும். கருத்து வேறுபாடுகள் மற்றும் நீதிமன்றம் தொடர்பான பிரச்சனைகளை தங்களுக்குள் தீர்த்து கொள்வதற்கு உண்டான வழிமுறைகளை நீங்கள் காண வேண்டும். கோர்ட்டு படி ஏறி மீண்டு வருவது என்பது சிரமமாக இருக்கும். இந்த நேரத்தில் சாத்தியமான நிதி இழப்பை தவிர்க்க எந்த வகையான மூதாதையர் சொத்தையும் விற்பதை தவிர்ப்பது நல்லது. அதனால் லாபம் வராது. அடிமாட்டு விலைக்கு நீங்கள் விற்க வேண்டிய சூழல் இருக்கும். ஆகவே சிறிது காலம் ஒரு 20 நாட்கள் பொறுத்து எதுவானாலும் செயல்படலாம். கூடுதல் நிதியை யாருக்கும் கடன் கொடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இதனால் உங்களுக்கு பொருளாதார இழப்புகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லது தாமதமான பணம் ஏற்படலாம். வசூலிக்க முடியாமலும் போகலாம் உங்களால். எல்லாவற்றையும் மீறி தங்களுடைய அந்தஸ்து உயர்விலிருந்து கீழிறங்குவதை நீங்கள் எக்காரணம் கொண்டும் விட்டுவிடக்கூடாது. அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் செயல்பட வேண்டும். அடுத்து விருச்சிகம். விருச்சிக ராசி மக்களுக்கு சுக்கிரனுடைய சஞ்சாரம் தங்களுக்கு நிறைய ஏற்றத்தாழ்வுகளை கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் வீடு அல்லது வாகனத்திற்கு அதிக கடன் வாங்க விரும்பினால் அது சாதகமாக இருக்கும் என்று கூற முடியாது. உங்களை மோசமாக தோற்றமளிக்கும் எந்த வாய்ப்புகளையும் நீங்கள் தவிர்ப்பது, கைவிடுவது நல்லது. அல்லது என்றால் நீங்கள் எதிரிகளுடைய வாழ்க்கைக்கு அவருடைய கைகளுக்கு நீங்கள் ஆட்கொள்ள நேரிடும். எதிரிகள் ஏராளமாக உங்களை சுற்றி இருக்கிறார்கள். ஆகவே சற்று ஜாக்கிரதையுடன் எச்சரிக்கையுடன் இருங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை கருத்தில் கொள்ளுங்கள். வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மேலும் வெளிநாட்டு நிறுவனங்களின் குடியுரிமை அல்லது சேவையை பெறுவதற்கான உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும். மாணவர்கள் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற மாணவர்கள் அதிக முயற்சியும் கடின உழைப்பும் தர வேண்டிய சூழல் இருக்கிறது. ஆகவே சற்று கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் விருச்சிக ராசி மக்கள் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேஷத்தில் சுக்கிரனின் சாதகமான பலனை பெறுவதற்கான பரிகாரங்கள் என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமையில் விரதம் இருந்து அரிசி, சர்க்கரை போன்ற வெள்ளை பொருட்களை தானம் செய்யுங்கள். வெள்ளிக்கிழமைகளில் அன்னை லட்சுமி அல்லது துர்காதேவி வழிபட்டு சிவப்பு நிற பூக்களை அவருடைய பாதங்களில் சமர்ப்பிக்க. தினமும் காலையில் மகாலட்சுமி அஷ்டகம் பாராயணம் செய்வது மிகவும் நல்லது. அதிக வெள்ளை மற்றும் இளஞ்சிவப்பு ஆடைகளை அடிக்கடி அணிய முயற்சி செய்யுங்கள் மற்றும் நல்ல சுகாதாரத்தை பராமரிப்பது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். பெண் தெய்வங்களை வணங்குங்கள். தங்களை சுற்றியுள்ள பெண்களை மதிப்புடன் நடத்துங்கள். சிறு குழந்தைகளை வணங்கி அவருடைய ஆசீர்வாதங்களை பெறுங்கள். சிறு குழந்தைகளுக்கு இனிப்புகளை கொடுத்து அவருடைய மகிழ்ச்சியை நீங்கள் முகருங்கள். அது நன்மையாக இருக்கும். மேஷத்தில் சுக்கிரன் பெயர்ச்சி என்பது உலகளாவிய தாக்கங்கள் பற்றி பார்க்கும்பொழுது உணவு மற்றும் வணிகம், உலகெங்கிலும் உள்ள ஹோட்டல் வணிகம் திடீர் உயர்வை காணக்கூடும் என்பதாலும் உலகெங்கிலும் உள்ள ஹோட்டல் உரிமையாளர்கள் நல்ல மகிழ்ச்சி அடையலாம் ஆதாயத்தை பெற்று. உலகில் உள்ள திடீரென்று உணவு வணிகம் உயர்வதையும் அதிகமான மக்கள் உணவு வணிகத்தில் ஈடுபடுவதையும் ஒரு தொழிலாக காணலாம். இந்த நேரத்தில் உணவுப் பொருட்கள் மற்றும் பொதி செய்யப்பட்ட பேக் செய்யப்பட்ட உணவுகள் அல்லது உலர் பழங்களின் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி அதிகரித்து அரசாங்கத்திற்கு அதிக வருவாயை கொண்டு வரலாம். அது செய்யும் தொழில் செய்யும் வர்த்தகர்களும் அதிக லாபத்தை ஈட்டுவார்கள். உலகெங்கிலும் உள்ள ஃபேஷன் டிசைனிங் தொழில் மற்றும் ஃபேஷன் வணிகங்கள் ஒரு எழுச்சியை கண்டு உயரும். மேஷத்தில் உள்ள சுக்கிரன் அழகு சாதன நிபுணர், பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் போன்ற தொழில்களையும் ஆதரிக்க முடியும். அவர் இதனால் இந்த தொழில்கள் வளரக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த சுக்கிரனுடைய பயிற்சி என்பது அழகு சிகிச்சைகள் மற்றும் அது தொடர்பான இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்கள் தொடர்பான தொழில்நுட்பங்கள் சில முன்னேற்றங்கள் பெற்று வழிவகுக்கும். அதனால் மக்கள் பயனடைவார்கள். அரசு மற்றும் அரசியல் பார்க்கும்போது ஜவுளி வணிகத்தினுடைய மக்களை ஊக்குவிக்கும் வகையில் பட்டு, பாஷ்மினா போன்ற துணிகளின் இறக்குமதி ஏற்றுமதி தொடர்பான கொள்கைகளை அரசாங்கம் கொண்டு வரும். போக்குவரத்து மற்றும் ஆட்டோமொபைல் தொழில்கள் இந்தியாவிலும் உலக அளவிலும் செழிக்குவதற்குண்டான சட்டங்கள் இயற்றப்படும். விமான நிறுவனங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் ரயில்வேயை ஆதரிக்கும் சட்டங்கள் உண்டு. சுதந்திர வர்த்தக சட்டங்களை அரசாங்கம் பயன்படுத்த முடியும், அதை கடுமையாக்க முடியும். டிசைனிங், இன்டீரியர் அலங்காரங்கள், கண்ணாடி பொருட்களை போன்ற கலை சார்ந்த பொருட்களை மக்கள் அதிகமாக ஈடுபடுவதை அரசாங்கம் ஊக்குவிக்கும். மேஷராசியில் சுக்கிரன் பயிற்சி பங்குச்சந்தை அறிக்கை என்று பார்க்கும்போது மேஷராசியில் இந்த சுக்கிரன் சஞ்சாரத்தால் ஜவுளி தொழில் மற்றும் கைத்தறி ஆலைகள் லாபம் பெற்று நலமுடன் விளங்கும். இந்த பயிற்சியின் போது வாசனை திரவியங்கள் மற்றும் ஆடை தொழில் மற்றும் ஃபேஷன் பாகங்கள் அது சார்ந்த தொழில்முறை ஒரு ஏற்றத்தை அனுபவிக்கலாம். வணிக ஆலோசனை மற்றும் எழுத்து அல்லது ஊடக விளம்பரங்கள் தொடர்பான நிறுவனங்கள் மற்றும் அச்சு, தொலைத்தொடர்பு மற்றும் ஒலிபரப்பு துறையில் உள்ள அனைத்து பெரிய நிறுவனங்களும் நேர்மையான முடிவுகளை பெற்று அதனுடைய பங்கு உயரக்கூடிய தன்மையில் இருக்கிறது. கட்டிடக்கலை, உளவுத்துறை வடிவமைப்பு, உள்துறை வடிவமைப்பு, இன்டீரியர் மற்றும் நிதி ஆகியவற்றில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்கள் அதனுடைய பங்குகள் இந்த சுக்கிரனுடைய பயிற்சியால் பலமாக உயரும் என்று எதிர்பார்க்கலாம்.
நீங்கள் இந்த பதிவை விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்புகிற பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபராணி ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.